அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. சுந்தரவடிவேலு அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க SBO Digital Marketing. SBO ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதை தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அத்தியாயம் 26 தொடர்ச்சி. முதலமைச்சர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் தலைமையில் திரு தி. சு. அவினாசிலிங்கம் செட்டியார் கல்வி அமைச்சராக இருந்து சென்னை மாநிலத்தில் பல பேரூர்களில் முதியோர் எழுத்தறிவு நிலையங்கள், முதியோர் கல்லூரிகள் ஆகியவற்றை தோற்றுவித்தார். அவினாசிலிங்கனார் பதவி விலகியதுமே முதியோர் கல்வி அலட்சியப்படுத்தப்பட்டு பொசுக்கப்பட்டது. பல்லாயிரக்கணக்கான ஊர்களுக்கு தொடக்கப்பள்ளியும் இல்லாத நிலையில் நாம் அரசியல் உரிமை பெற்றது. உரிமை பெற்ற பிறகும் மக்கள் கல்வியை வளர்க்காதது. பெய்யென பெய்யும் மழையாக காமராசர் முதலமைச்சர் பொறுப்பேற்றது. அந்த பெருந்தலைவர் காலத்தில் பள்ளி இல்லா சிற்றூர் இல்லை, உயர்நிலைப் பள்ளி இல்லா பேரூர் இல்லை என்ற அளவிற்கு கல்வி நிலையங்கள் பெருகியது. ஊரார் ஒத்துழைப்போடு 15 லட்சம் சிறுவர் சிறுமியருக்கு பகல் உணவு போடச் செய்தது. ஆண்டுதோறும் 5 லட்சம் பேர்களுக்கு நன்கொடை வழியாக சீருடை வழங்கியது. தமிழ்நாட்டு ஆசிரியர் பட்டாளம் தியாக பட்டாளமாக மாறி மேற்பார்வை படிப்பை கூடுதல் ஊதியம் இல்லாமல் நடத்தியது. ஞானத்தந்தை திட்டத்தை செயல்படுத்தியது. முதல்வர் பக்தவச்சலம் மதுரை பல்கலைக்கழகத்தை நிறுவியது. இவையும் தொடர்ந்து ஓடி மறைந்தன. முதலமைச்சர் அண்ணா 5 ஆண்டுகளில் எல்லா முதியவர்களுக்கும் எழுத படிக்க கற்றுத்தர முடிவு செய்து 500 ஊர்களில் முதியோர் கல்வி மையம் தொடங்க நிதி ஒதுக்கியது. அவை எதிர்பார்த்ததை விட வெற்றிகரமாக நடந்தது. கலைஞர் கருணாநிதி புகுமுக வகுப்பிற்கும் இலவச கல்வியை நீட்டியது. இத்தனை பழங்கதைகளும் இணைத்த ஊமை நிழற்படமாக என் மனத்திரையில் ஓடின. இன்று தமிழ்நாட்டின் கல்லூரி மாணவர் சமுதாய நிலையில் ஏற்பட்டிருக்கும் தலைகீழ் மாற்றத்திற்கு பலரும் பலவும் உதவினர். ஆற்றுப்பெருக்கு சில நாள்கள் ஓடினால் போதும், இரு கரைகளிலும் வழிநெடுகிலும் உள்ள கிணறுகளில் நீர்மட்டம் உயர்ந்துவிடும். அரசியல் விடுதலை உணர்வு வெள்ளம் போல் பெருகியது. தன்னாட்சியை பெற்று தந்ததோடு நிற்கவில்லை, பிற உரிமை உணர்வுகள் சுரக்கவும் உதவியது. ஏழை எளியவர்களுக்கும் கல்வி உரிமை, உயர்கல்வி உரிமை உண்டு என்னும் உணர்வை பெருக்கி பொங்க வைத்தது.
தந்தை பெரியார் நீண்ட இடையறாத பொதுத் தொண்டால் தூங்கிக் கிடந்தவர்களை தட்டி எழுப்பினார். ஊர் ஊராக நாடிச் சென்று குட்டி குட்டி விழிக்க வைத்தார். பெரியார் ஆழ உழுது பண்படுத்தி வைத்த பிறகு கர்மவீரர் காமராசர் கல்வி பயிரை தமிழ்நாடு முழுவதிலும் செழிப்பாக வளர்த்தார். பல பெரியவர்கள் பட்ட பாட்டால் உயர்கல்வி கூட ஏழைகளுக்கு தாராளமாக எட்டிவிட்டது. குதிரையை குளத்தருகே கொண்டு போய் நிறுத்தலாம். நிறுத்தியவர் குடித்தால் குதிரைக்கு தாகம் தீருமா? குதிரையல்லவா குடித்து தாகத்தை தணித்துக் கொள்ள வேண்டும். மேற்படிப்பு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எட்டுமா, பின்தங்கியவர்களை வளர்க்குமா என்னும் கேள்விகள் இன்றும் கேட்கின்றன. மேடையில் கேட்பதை விட கூடத்தில் திண்ணையில் தேன் சுரக்க கேட்கிறார்கள். இப்படி கேட்பவர்களை திட்டி பயன் என்ன? ஒன்றுமில்லை. மாறாக அந்த கேள்விகளை அறைகூவல்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். செம்மையாக கற்று நன்றாக தேர்ச்சி பெற்று பதில் உரைக்க வேண்டும். தரமாக தேர்ச்சி பெறுவதன் மூலம் தங்களுக்கும் மேற்படிப்பு எளிது என்பதை மெய்ப்பிக்க வேண்டும். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.